தாழ கிடப்போரை தற்காப்பதே தர்மம். இது ஐயா வைகுண்டரோட வாக்கு. யார் இந்த வைகுண்டர் ஐயா? சித்தரா, சீர்திருத்தவாதியா, இல்ல நாராயணனோட 10வது அவதாரமா? வைகுண்டர் ஐயான்னு சொன்னாலே தென் மாவட்டங்கள்ல முக்காவாசி மக்களுக்கு அவர் குலதெய்வமா தான் பார்க்கப்படுறாரு. வைகுண்டர் ஐயா 1709ஆம் ஆண்டு பொன்னு நாடாருக்கும் வேலம்மாள் தம்பதியருக்கும் மகனாக பிறக்கிறாரு. இவரோட முதல் பெயர் பாத்தீங்கன்னா முடிசூடும் பெருமாள். அந்த காலத்துல உயர் சாதி தாழ்ந்த சாதின்னு சொல்லி சாதி வெறி நிறைய இருந்தது. அப்போ நாடார் குலத்தை சேர்ந்த ஐயா வைகுண்டருக்கு எப்படி முடிசூடும் பெருமாள்னு பேரு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி உயர் சாதி மக்கள் வந்து ரொம்ப அழுத்தத்தை கொடுத்தாங்க அவங்க அம்மா அப்பாக்கு. அதனால அவர் பெயர் முத்துக்குட்டின்னு சொல்லி மாற்றப்பட்டது. இந்த முத்துக்குட்டின்றவரு சாதாரண ஒரு மனிதராவே வளர்ந்து வராரு. 19 வயசுல அவருக்கு கல்யாணம் ஆகுது. 22வது வயசுல அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம போகுது. நாள் ஆவ ஆவ அவரால எழுந்துக்க கூட முடியல. அப்போ எல்லா மருத்துவரும் கைவிட்டுட்டாங்க. என்ன வியாதின்னு கூட கண்டுபிடிக்க முடியல. ஒரு நாள் முத்துக்குட்டியோட அம்மாவின் கனவுல நாராயணர், அதாவது மகாவிஷ்ணு தோண்டி அவருடைய மகனை கூட்டிட்டு திருச்செந்தூருக்கு மாசி மாதம் திருவிழாக்கு வர சொல்றாரு. வந்தா உன் மகனுடைய நோய் குணமாகும் நல்வாக்கு சொல்லிட்டு போறாரு. அவங்க அம்மா உடனே முத்துக்குட்டிய கூட்டிட்டு திருச்செந்தூர் கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்றாங்க. ஆனா முத்துக்குட்டியால நடக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு உடல்நிலை குன்றி இருக்கு. அப்போ எல்லாரும் சேர்ந்து அவரை தொட்டில்ல போட்டு நடைவழி பாதையா கூட்டிட்டு போறாங்க. திருச்செந்தூர் கடற்கரை கிட்ட வந்துட்டாங்க. சரி, கொஞ்ச நேரம் இளைப்பாறலாமேன்னு சொல்லி முத்துக்குட்டிய உட்கார வச்சுட்டு அவங்க அம்மா அப்பா உறவினர்கள் எல்லாம் உட்கார்றாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா முத்துக்குட்டி எழுந்துக்கவே முடியாதவரு திருச்செந்தூர் கடற்கரையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு வேகமா. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். எழுந்துக்க நடக்க முடியாத ஒரு ஆளு திடீர்னு இவ்ளோ வேகமா எங்க போறாருன்னு சொல்லி அவரை பின்தொடர்ந்து போறாங்க. அப்போ அவரு கடலுக்குள்ள போறாரு, அலையில திடீர்னு மறைஞ்சிடுறாரு. எல்லா உறவினர்களும் முத்துக்குட்டிய தேடுறாங்க. அம்மா அப்பா கூட வந்தவங்க எல்லாருமே முத்துக்குட்டிய தேடுறாங்க. ரொம்ப நாள் ஆயும் கிடைக்காததால முத்துக்குட்டி இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஆனா அவங்க தாய் மட்டும் என் மகன் இறக்கவில்லை, கண்டிப்பா வருவான் அப்படின்னு சொல்லி அந்த கடற்கரையிலே என் மகன் வருவான் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த தாயோட நம்பிக்கை வீண் போகல. 3 நாள் கழிச்சு முத்துக்குட்டி வராரு, கடல்ல இருந்து வராரு. அத அவங்க அம்மா பாக்குறாங்க. முத்துக்குட்டின்னு சொல்லி ஆசையா கட்டி தழுவ அணைக்க வராங்க. அவர் ஒரு புது பொலிவுடனே வராரு. முத்துக்குட்டி அவங்க அம்மாவை பார்த்து சொல்றாரு, தாயே, நான் உன் மகனாக வரவில்லை, நான் வைகுண்டராக வந்திருக்கேன். சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேரோட ஆசி பெற்று வைகுண்டராக இந்த பூமியில தர்மத்தை நிலைநாட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட அவங்க அம்மா திகைத்து போய் நிக்கிறாங்க.
அவர் முகத்துல ஒரு பிரகாசமான ஒளி. அங்க இருக்கிற எல்லாரும் அவரை பின்தொடர ஆரம்பிச்சாங்க. ஐயா வைகுண்டர் அவர்கள் திருச்செந்தூர்ல இருந்து அவர் சொந்த ஊரான கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சாமி தோப்புக்கு நடந்தே போறாரு. அவரு கூட சில சீடர்களும் போறாங்க. ஐயா வைகுண்டரும் சீடர்களும் ரொம்ப தூரம் நடந்துட்டே இருக்காங்க. ஒரு சில மணி நேரம் கழிச்சு ஐயா வைகுண்டருக்கு தண்ணி தாகம் எடுக்குது. அங்க ஒருத்தர் பதனி நீர் வித்துட்டு இருக்காரு. அதை பார்த்து ஐயா வைகுண்டர் அவர்கள் அங்க போய் நீர் அருந்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அந்த பதனி நீர் 2 பேருக்கும் 3 பேருக்கு தான் இருக்கு. ஆனா இருக்கிறவங்க மொத்தமா 15ல இருந்து 16 பேர் இருக்காங்க. என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதநீர்கார் சொல்றாரு, இது 2-3 பேருக்கு தான் ஐயா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஐயா வைகுண்டர் அவர்கள் அந்த பதனி நீரை அந்த சொம்பு ஃபுல்லா குடிக்கிறாரு. அந்த நீரை குடிச்ச உடனே பதனி நீர் ஒரு பானை நிறைய நிறைஞ்சிடுச்சு. 15 பேர் குடிச்சதும் இல்லாம அந்த பானையில இன்னமும் பதனி நீர் அப்படியே இருக்கு. அதை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப அதிசயமா இருந்தது. இதுதான் அவர் செய்த முதல் அற்புதங்கள். இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. நடந்து வரும் வழி பாதையில கொஞ்சம் இளைப்பாறதுக்காக ஒரு இடத்துல உட்கார்ந்தாரு. அது உயர் சாதிக்காரங்களோட தோட்டம். ஐயா வைகுண்டரும் அவர் சீடரும் உட்கார்றத பார்த்து எல்லாரும் கத்துறாங்க, நீங்க எல்லாம் இங்க உட்காரக்கூடாது, நீங்க தாழ்ந்த ஜாதிக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ஐயா வைகுண்டர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அடுத்த நாளே அந்த தோட்டத்துக்காரருக்கு மிகுந்த வயிற்று வலியால அவதிப்படுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் திருப்பியும் சுவாமி தோப்புக்கு வந்து ஐயா வைகுண்டரை தரிசிச்ச பேரு தான் அவருக்கு அந்த நோய் தீர்ந்தது. இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் செய்யறாரு, நிறைய அதிசயங்கள் செய்யறாரு. மக்கள் எல்லோரும் சமம் சொல்றாரு. அந்த காலத்துல கன்னியாகுமரி திருவிதாங்கூர் மன்னர் சமஸ்தானத்துக்கு கீழே தான் வாழ்ந்தது. இதுல பாத்தீங்கன்னா ஜாதி வெறி அதிகமாவே இருந்தது. கிட்டத்தட்ட 18 ஜாதியினர் தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லி ஒடுக்குமுறையும் கொடுமைகளும் அனுபவிச்சாங்க. உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி, மொழியிலுமே ஜாதி இருந்தது. உயர் ஜாதி மக்கள் நான் சாப்பாட்டுக்கு போறேன்னு சொல்லலாம், ஆனா தாழ்ந்த ஜாதி மக்கள் நான் கஞ்சி குடிக்க போறேன்னு தான் சொல்லணும். தாழ்ந்த ஜாதி மக்கள் செருப்பு அணியக்கூடாது, தாழ்ந்த ஜாதி மக்கள் மீசை வைத்துக் கொள்ளக்கூடாது, தாழ்ந்த ஜாதி மக்கள் முழங்காலுக்கு மேலதான் வேட்டி அணியணும், பெண்கள் தோள் சீலை அணியக்கூடாது. இந்த மாதிரி பல கொடுமைகள் நடந்தது அந்த காலத்துல. குறிப்பாக நாடார் சமூகத்தை சேர்ந்த எல்லாரும் ரொம்ப துன்பத்தை அனுபவிச்சாங்க. 16ல இருந்து 60 வயது ஆண்கள் தலைவரி செலுத்த வேண்டும். சொத்து வச்சிருந்தா அதுக்கு 40% வரி செலுத்த வேண்டும். நாடார்கள் தங்கள் வீட்டுக்கு ஓலை போட்டாலும் வரி செலுத்த வேண்டும். புல்ல அறுக்கிறவங்களுக்கும் வரி, சுமை தூக்குறவங்களுக்கும் வரி, தாலிக்கு வரி. இதையெல்லாம் ஓட பெரிய கொடுமை, பெண்கள் மாரை மறைக்க கூடாது, தண்ணி குடத்தை இடுப்புல வச்சு தூக்க கூடாது, தலையில தான் வச்சு தூக்கணும். இந்த மாதிரி நிறைய கொடுமைகள் நடந்தது அந்த காலத்துல.
தாழ்த்த கிடப்போரை கை தூக்கிவிட காலம் ஒரு பெரிய சக்தியை தந்தது. அதுதான் அய்யா வைகுண்டர். அய்யா வைகுண்டர் எல்லோரும் சமம், யாருக்கும் யாரும் தாழ்த்தப்பட்டவர்கள் இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு சமூக கோட்பாட்டை கொண்டு வந்தாரு. காலத்துல சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம். அய்யா வைகுண்டர் தர்மம் எடுத்து எல்லா மக்களுக்கும் சாப்பாடு போட்டாரு. முதல்ல இந்த மக்கள் தாழ்த்தப்பட்டவங்க உயர்த்தப்பட்டவங்கன்ற ஒரு பெரிய கோட்பாட்டை சமமாக்கணும்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் அங்க வர எல்லா ஆண்களுக்கும் தலையில தலப்பா கட்டினாரு. எல்லோரும் இந்த உலகத்துல ராஜாதான், யாருக்கும் யாரும் அடிமை கிடையாதுன்னு சொல்லி வர எல்லா மக்களுக்கும் தலையில தலப்பா கட்ட ஆரம்பிச்சாரு. இப்பவும் நீங்க அய்யா வைகுண்டர் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே தலையில தலப்பா கட்டுவாங்க. அடுத்தது மக்கள் எல்லோரும் சமம் அப்படின்றதுக்காக சமபந்தி, எல்லோரும் சமமா உட்கார்ந்துதான் சாப்பிடணும், இங்க யாரும் தாழ்த்தப்பட்டவங்களும் கிடையாது, இங்க யாரும் உயர்த்தப்பட்டவங்களும் கிடையாதுன்னு சொல்லி சமபந்திய உருவாக்குனவரு அய்யா வைகுண்டர் ஐயா. இப்படி அவரு சமபந்தி எல்லோரும் சமம் அப்படின்னு சொல்றது அப்ப இருந்த மன்னருக்கு பிடிக்கல. ஐயா வைகுண்டரை 100 நாட்கள் மன்னர் சிறையில அடைச்சு வச்சாரு. ஐயா வைகுண்டரை சாப்பாட்டுல விஷம் கலந்தாரு. இந்த மாதிரி மன்னர் பல சதிகளை செய்தாரு. ஆனா ஐயா வைகுண்டரை அவரால ஒண்ணுமே பண்ண முடியல. அய்யா வைகுண்டர் இந்த உலகத்துல இருந்தாருன்னா மக்கள் எல்லோரும் நல்லா வாழ்வாங்க, நம்மளுக்கு வரி கிடைக்காது, மக்கள் எல்லாரும் திருந்திடுவாங்கன்னு சொல்லி அய்யா வைகுண்டர் இந்த உலகத்துல இருக்கக்கூடாதுன்னு மன்னர் முடிவு பண்ணாரு. ஐயா வைகுண்டரை ஒரு சிறையில அடைச்சு வச்சாரு. ஒரு நாள் ஒரு புலிய கூட்டிட்டு வந்து அந்த புலிய 3 நாள் பட்னி போட்டு ஐயா வைகுண்டரோட சிறைக்கு அமிச்சாரு அந்த புலிய. எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா அய்யா வைகுண்டர் அந்த புலிக்கு இரையாவாருன்னு நினைச்சாரு. ஆனா அந்த புலியே ஐயா வைகுண்டரை இறைவனா வணங்குச்சு. அதை பார்த்த மன்னர் ரொம்ப அதிசயப்பட்டாரு, ஆச்சரியப்பட்டாரு. அப்போ வைகுண்டர் சாதாரண மனிதர் இல்ல, அவர் ஒரு தெய்வ பிறவின்றது மன்னர் உணர்ந்தாரு. அய்யா வைகுண்டர் நிறைய நிறைய அற்புதங்களை செஞ்சுக்கிட்டே வந்தாரு. ஐயா வைகுண்டரோட பதிக்கு போனீங்கன்னா ஒரு பெரிய நில கண்ணாடி இருக்கும். அதுல அய்யா வைகுண்டர் இருக்கிறாருன்றதுக்காக ஒரு சேரை போட்டு அதுல ஜோதி வடிவமான ஒரு உருவம் இருக்கும். அதாவது ஒரு விளக்குல ஒரு ஜோதி வடிவம், அந்த மாதிரி ஒரு உருவம் இருக்கும். நம்ம ஐயா வைகுண்டரை கும்பிடும் போது அந்த கண்ணாடி வழியா நம்மள நம்மளே பார்க்கலாம். அதற்கு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கடவுள் உன்னுள் இருக்கிறார் அப்படின்றது அவர் சொல்றாரு. மனிதராகிய நம்மளுக்கு எல்லாரும் சர்டிபிகேட் கொடுப்பாங்க, இவங்க பணக்காரன், இவங்க ஏழை, இவங்க உயர்ந்த ஜாதி, இவங்க தாழ்ந்த ஜாதின்னு சொல்லி. ஆனா அய்யா வைகுண்டர் கோயிலுக்கு போகும்போது அந்த நில கண்ணாடிய பார்க்கும்போது நம்ம யாருன்றது நம்மளுக்கு தெரியும். நம்ம செய்யற தப்பு நம்ம மனசாட்சிக்கு தாங்க தெரியுமே தவிர மத்தவங்களுக்கு தெரியாது. அதுதான் ஐயா வைகுண்டரை கும்பிடும் போதாச்சு மக்களுக்கு அந்த கண்ணாடிய பார்த்து நம்ம இந்த தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் இந்த தப்பு பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நம்மளோட பின்பமே அந்த கண்ணாடியில தெரியுது. ஐயா வைகுண்டரோட கோட்பாடு அந்த காலத்துல பசி கொடுமை ரொம்ப தலை விரிச்சு ஆடுச்சு.
அப்போ ஐயா தர்மம் எடுத்து எல்லா மக்களுக்கும் சாப்பாடு போட்டாரு. இன்னமும் ஐயா கோயில்ல அது கடைபிடிக்கப்படுது. ஐயா கோயில் வரவங்க எல்லாரும் வயிறார வயிறு நிறைஞ்சு மனசு நிறைஞ்சு ஐயாவை கும்பிட்டு தான் போறாங்க. சரி, விளக்கு உருவம் ஏன் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம மனசுல உள்ள ஒளி தூய்மையாவும் உறுதியாவும் இருக்கணும்ன்றதுக்காக தான் ஐயா வழிபாட்டுல ஒரு நிலக்கண்ணாடியும் விளக்கு ரூபமான ஒளியும் இருக்கு. நம்ம மனசுலதான் கடவுள் இருக்கிறாரு, நம்ம எண்ணத்துலதான் ஒளி இருக்கிறது. நம்ம நல்ல எண்ணங்கள் விதைச்சோன்னா நல்லது நடக்கும், கெட்ட எண்ணங்கள் விதைச்சோன்னா அந்த ஐயா கிட்ட போய் எல்லாரும் மாப்பு கேக்குறாங்க. மாப்புனா மன்னிப்பு கேக்குறாங்க. இந்த மன்னிப்பு எப்பவுமே எல்லாருமே ஒரு ஒரு வாட்டியும் ஐயா கோயிலுக்கு வரும்பொழுது கேக்குறாங்க. அது ஏன்னு பாத்தீங்கன்னா, மானுட பிறவினாலே ஒரு சில தப்புகளை நம்ம செஞ்சிடறோங்க. சரி, தப்புனா என்ன? கொலை பண்றது, கொள்ளை அடிக்கிறது, இல்ல மத்தவங்களை ஏமாத்துறது, இதுதான் தப்பா? இது மிகப்பெரிய தப்பு. அதோட பெரிய தப்பு என்ன தெரியுமா? மத்தவங்க மனச புண்படுத்துற மாதிரி பேசுறது, தான் தான் எல்லாம் அப்படின்ற ஆணவத்துல ஆடுறது. இது ஒரு மனிதனுக்கு கண்டிப்பா இருக்கக்கூடாதுங்க. அந்த ஆணவமே இருக்க கூடாதுன்றதுக்காக, அந்த சாதி உயர்வு, பணம், ஆணவம் இது எதுவுமே இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஐயா தலையில தலப்பா கட்டி எல்லாரும் சமம்தான், இங்க யாரும் உயர்ந்தவங்க கிடையாது தாழ்ந்தவங்க கிடையாதுன்னு சொல்லி எல்லாரையும் சமமா உட்கார வைக்கிறாரு. அப்படி இருந்தாலுமே நம்ம மனுஷங்க தானங்க, நம்ம சில டைம்ல தப்பு பண்ணதான் செய்யறோம். அதனாலதான் ஒரு ஒரு வாட்டியும் ஐயா கோயிலுக்கு போகும்போது அவர்கிட்ட மாப்பு, அதாவது மாப்புனா மன்னிப்பு, மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட நம்ம நல்வாக்கு பெறுறோம். ஐயா வைகுண்டரோட கோயில், அதாவது ஐயா வைகுண்டரோட பதி பாத்தீங்கன்னா சுவாமி தோப்பு, திருச்செந்தூர் வந்து அவர் அவதாரம் எடுத்த பதின்னு சொல்றாங்க. சுவாமி தோப்புல அவரு 6 வருஷம் கடுமையாக தவம் இருந்து மக்களுக்காக பாடுபட்ட இடம். சென்னையில பாத்தீங்கன்னா ஐயா வைகுண்டருக்கு அம்பத்தூர், மணலி, கும்மிடிப்பூண்டின்னு சொல்லி அவரோட பதி இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையானா ஐயாக்கு சிறப்பு ஆராதனைகள் நடந்து அங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் அன்னதானங்கள் வழங்கப்படுகிறது. ஐயா வழியில இருக்கிறவங்களுக்கு அகில திரட்டு அப்படின்ற ஒரு ஏடு வாசிக்கிறாங்க. ஐயா எப்படி பிறந்தாரு, ஐயா எப்படி வாழ்ந்தாருன்னு இல்லாம நம்ம எப்படி வாழணும், நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே அந்த அகில திரட்டு புத்தகத்துல இருக்கு. முக்கியமா ஐயா வைகுண்டர் வழி கும்பிடுறவங்களுக்கு ஒரு வேத வாக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஹரஹர சிவ சிவ. எல்லாரும் கும்பிடும் போது ஐயா உண்டு ஐயா உண்டுன்னு சொல்லி கும்பிடுவாங்க. அதே கோயிலுக்கு போகும்போது விபூதி குங்குமம் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா ஐயா வழியில வெறும் நாமம் இடுறாங்க, அதை நேர் வழியில இடுறாங்க. நம்ம எப்பவுமே நேர் பாதையா இருக்கணும். நம்ம நெத்தியில ஒளி விளக்கா நேரா விடுறாங்க. இவங்க வைக்கிற நாமம் தான் இவங்க ஐயா வழிக்காரங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் அடையாளம் படுத்துது.
முக்கியமா ஐயா வைகுண்டரை கும்பிடுறவங்க எல்லாருமே தான்ற ஆங்காரம் இல்லாம, சாதி வேறுபாடு பார்க்காம, பணக்கார ஏழைன்னு சொல்லி பார்க்காம எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் அன்பா இருந்து எல்லோரும் அரவணைப்பா இருக்கணும் தான் ஐயாவோட ஆசை. ஐயா வைகுண்டரோட ஆசைப்படி எல்லோரும் ஒற்றுமையாக ஐயா வைகுண்டரை வழிபடணும்.